குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களோட ருத்ரசிவதா தொடர்ந்து நாம் திருவெம்பாவை பாடலுக்கான ஞான விளக்கங்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து உயர் ஆன்மாக்களுக்கும் எங்களுடைய பொற்சபை குருகுலத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நாம் திருவெம்பாவையினுடைய ஞான பாடல்களுக்கு ஒரு சின்ன ஞான விளக்கத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மார்கழி 16, திருவெம்பாவை எண் 16. அந்த பாடலுக்குள் நாம் செல்லலாம் வாருங்கள். முன்னே கடலை சுருக்கி எழுந்துடையார் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையார் ஈட்டடையின் மின்னி பொழிந்து எம்புராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பிற் சிலம்பி திருப்புருவம் எண்ணம் சிலை குழவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிறவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவை 16 சொல்லக்கூடிய பாடல். அதாவது என்னுடைய அழகான திருவடிகளில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒப்பற்ற கண்மணி பாவைகளே, வெள்ளை விழியில் இருக்கக்கூடிய மேகங்களே, இந்த திருவடியில் இருக்கின்ற கடல் நீரை குடித்து அதனை நீர்க்குறைய செய்து பிரகாசிக்க வைத்து மேல் வானில் எழுந்து எங்களை ஆட்கொண்டு இருக்கின்றாயே. எங்களுடைய திருவடிகளில் இருப்பவளாகிய பார்வை சக்தியாகிய உமையம்மை புருவ மத்தியில் மின்னலை உண்டாக்கி பிரகாசித்து பார்வையினுடைய ஆற்றலால் திருவடிகளில் அழகிய சிலம்பின் ஓசையைப் போல இடி முழக்க ஓசையை உண்டாக்கி கொண்டே இருக்கின்றாள். அப்போது அங்கே அவளது திருப்புருவம் வானவில்லை போல வீசிக்கொண்டு ஆரம்பிக்கின்றதே. இடது திருவனுடைய பார்வை சக்தியை விட்டு பிரிந்திராமல் இருப்பதற்காக எம் அரசனாகிய சிவபெருமானது பிரம்மஞான சாதகர்களுக்கும் இனிமையாகிய அருளை கொடுப்பதற்காக முதன்மை ஆளாக இருப்பவளாகிய அவள் திருவுள்ளம் கொண்டு சுரக்கின்ற இனிய அருள் போல வான்மடியை பொழிந்து கொண்டே இருக்கின்றாள். அவளை நாம் பணிவோமாக என்று சொல்வதாக மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். அந்த பாடல் சொல்கின்ற ஞானம் என்ன என்பதை நாம் இப்பொழுது காணலாம். அப்ப திருவடிகள் எப்படி இருக்கு நம்ம தேகத்துலன்னா, நம்ம முகத்துல நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அது முந்திக்கிட்டு துருத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதன் திருவடிகள். அப்ப திருவடிகள் இருக்கிற பார்வை சக்திகள் தான் மனிதனுடைய ஞான சந்தனைக்கு முதல் காரணமா இருக்கிறத தான் அவர் என்ன சொல்றாரு, முன்னி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாங்க. முன்னி. அப்ப பூமியின் மீது சுமார் முக்கால் பங்கு என்ன இருக்கு, கடல் நீர் தான் ஆளுமை பண்ணிட்டு இருக்கு. அப்ப கடலில் இருக்கிற நீரும் உப்பு கரிப்போட தான் இருக்கும். நம்ம திருவடிகளிலிருந்து வரக்கூடிய கண்ணீரும் உப்பு கரிக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப ரெண்டுமே கடல் நீரை தான் கொண்டிருக்கு. அதனாலதான் பூமியின் மீது இருக்கிற கடல் நீரை திருவடிகள் இருக்கிற கண்ணீருக்கு பிரம்மஞானிகள் உபமானமாக சொல்லிட்டு போனாங்க. அதாவது திருவடிகளை நிகழக்கூடிய ஞான அனுபவங்களை பூமியின் மீது உள்ள பொருள்களோடு உபமானப்படுத்தி வெளிப்புறமாக ஞானத்தை விட்டேத்தியாக விட்டு வச்சாங்க. அதற்கு ஒரு ஞான ரகசியம் மறைஞ்சிருக்கு. கண்டோர் விண்டதில்லை, விண்டோர் கண்டதில்லை. அதனாலதான் நமது திருவடிகளை என்னன்னு சொல்றாரு மாணிக்க வாசகர், அதை கடல் என்று அழைக்கின்றார். அப்ப கண் பார்வையை சுருக்கி அரைக்கண்ணில், நம்ம ஓரக்கண்ணில் சொல்றோம்ல, அரைக்கண்ணில் பாக்கிறோம் இல்லையா, அதை தான் சுருக்கின்னு சொல்றாரு. அப்ப பிரம்மஞான தவத்துல இரு திருவடிகளுடைய சூரிய சந்திர கலைகளை மகாரத்தில் சேர்க்கக்கூடிய தந்திரத்தை தான் பிராட்டி திருவடி மேல் இடையில் இட்டுன்னு பாடுறார். அப்ப பிராட்டி திருவடினா என்ன? அது நம்மளுடைய இடது திருவடி. மேல் இடையில் இட்டு அப்படின்னா என்ன? மகார திருவடிகள் சேர்க்கிற விஷயம். அப்ப கடநீரை கொண்டுட்டு போய் நெருப்பாத்துல சேர்க்கிற தந்திரம் தான் இது. அப்ப சுடராளி தவத்தின் போது சுழுமுனை நாடியின் வழியாக அமுத காற்று திருவடிகளுடைய மெய்ப்பொருட்களை பிரவேசித்து பயணம் செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அமுத காற்று பிராணனோடும் அபானனோடும் சேர்ந்தே பயணிச்சுக்கிட்டு வரும். ஒரு கட்டத்துல இந்த இரு காற்றுகளோடு அமுத காற்று உராஞ்சிக்கிட்டே செல்ல ஆரம்பிக்கிறப்ப இந்த உராய்தலின் காரணமாக சுழுமுனை நாடிக்குள்ள நாத ஒளி கேட்க ஆரம்பிக்கும். இந்த சுழுமுனை நாடி என்பது திருவடியினுடைய மௌன புள்ளியில இருந்து ஆரம்பிக்கும். அந்த நாதங்கள் எத்தனை வகை இருந்தா 10 வகையாக இருக்கிறதாக திருமூலர் சொல்றார். இப்படிதான் சுடராளி தபத்தின் போது திருவடிகளை எழக்கூடிய அந்த நாதங்களை சிலம்பின் ஓசைன்னு சொல்றார். எப்படி? பொன்னம் சிலம்பிற் சிலம்பி, பொண்ணு மாதிரி இருக்கான் அந்த சிலம்பினோட ஓசை ஒரு பொன்னொழி எழுப்புகின்ற நாதத்தை போல இருப்பதாக சொல்றார். அப்ப சுடராளி தவத்துல சிலம்பனை போன்று சத்தம் கேட்கணும். அப்படி கேட்கலன்னா சாதகன் சுடராளி தவத்தை ஒழுங்காக முறைப்படி ஒளியோடு பயணிக்கலங்கிறத அந்த குரு கண்டுபிடிச்சிருவார். ஆனா சாதகனிடம் இருக்கக்கூடிய ஞான அனுபவங்களை கேட்கறப்ப இப்படியெல்லாம் அனுபவம் உண்டாகும், நீ அதை கேட்கின்றாயா, அனுபவிச்சியா அப்படின்னு குரு கேட்டாருன்னு வச்சுக்கேன், அவன் அதை யூகிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான், குருவையே ஆழம் பார்த்துக்கிட்டு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால அனுபவங்களை கேட்ட பின்னாடி தான் மாணவன் எந்த நிலையில் இருக்கிறாங்கிறத குரு அவனுக்கு தெளிவாக விளக்கி சொல்ல முடியும். அப்படி பிரணவ மலையினுடைய கட்டமைப்பு போன்று புருவமத்து இருக்கின்ற காரணத்தை சிலை என்ற திருப்புருவன்னு சொல்றார். திருவடிகளையும் சரி அதனுடைய ஒளிக்கலைகளும் சரி சிவம் எப்படி இருக்காருன்னு செவ்வொளியாக தான் கலந்திருக்கிறார். இதை தான் தண்ணீர் பிரிவலா எங்கோமான், இறைவன் தன் திருவடிகளை விட்டு பிரியல, திருவடிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒளியோடு உயிர் ஒளியோடு சேர்ந்தே இருக்கின்றார் தான் இப்படி சொல்றார்.
அப்ப சுடராளி தவத்துல தான் கண்களை நீர் பெருகிக்கிட்டு தேகத்தை நனைக்க ஆரம்பிக்கும். அது எப்ப நடக்கும்னா இமை அசையா நாட்டத்தோடு திருவடிகளை பார்க்கும்படி எப்ப நாம செய்யறோமோ அப்பொழுது கண்ணீர் பெருகி நமக்குள்ள ஞான கர்மம் நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து இமையா நாட்டத்தோடு சுடராளி தவத்துல நாம் திளைத்து வந்தோம்னா கண்ணீரானது மழை நீரை போல பெருகிக்கிட்டு ஓடி வரும். இதை தான் மாணிக்கவாசக பெருமான் இந்த இடத்துல முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை அப்படின்னு சொல்றார். நாம் தொடர்ந்து அடுத்த திருவெம்பாவை பாடலுக்குள் நாளை செல்லலாம். இத்தோடு இந்த திருவெம்பாவை பாடலுக்கான விளக்கத்தை நிறைவு செய்து அமைகின்றோம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.